Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் வாழ்த்துதல் உங்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துகிறேன். இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுகிறார் என்று நாம் பார்க்க போகிறோம். நீதிமொழிகள் எட்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். ஐஸ்வர்யமும் கனமும் நிலையான பொருளும் நீதியும் என்னிடத்தில் உண்டு. பிரியமான தேவச்சனமே, விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களோட தான் பேசி கொண்டிருக்கிறார். என்னிடத்தில் நீதி இருக்கு, என்னிடத்தில் கனம் இருக்கு, என்னிடத்தில் ஐஸ்வர்யம் இருக்கு என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. இன்னைக்கு அநேக தேவைகளுக்காக ஐஸ்வர்யம் இல்லையே என்று நீங்கள் எத்தனை பேர் அநேக இடங்கள்ல நீங்க கலங்கி போயிருக்கலாம். அநேக இடத்துல போய் நீங்க கேட்டு நீங்க ஏமாந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றார், மகனே மகளே, விசுவாசிக்கிற தேவ பிள்ளைகளே, இன்னும் நீங்க விசுவாசத்தோடு என்னிடத்தில் நீங்க கேட்கும் பொழுது உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை நான் கொடுக்க போகிறேன். என்ன விசுவாசிங்க, என்னை நம்புங்க, நான் உங்களுக்காண்ட எல்லாவற்றையும் நான் கொடுப்பேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாய் காணப்படுகிறது. ஆம் பிரியமான தேவச்சனமே, இந்த இடத்துல நீதியும் கர்த்தர் உங்களிடத்துல பேசுகிறவராய் காணப்படுகிறார். அநேகர் உங்களுக்கு நீதி சொல்லாம இருக்கலாம், அநேகர் உங்களுக்கு நீதி சொல்லாம காணப்பட்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, மகனே, நீ என்னை சார்ந்து இருக்கும் பொழுது, ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து உங்களுக்கு நீதி செய்வாருங்க. உங்களுக்கு ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுப்பார். உங்களுடைய பிள்ளைகளுடைய தேவைகளுக்காக, படிப்பு செலவுக்காக, திருமண காரியங்களுக்காக, வீடு கட்ட, இப்படி அநேக தேவைகளுடைய ஐஸ்வர்யத்தை கர்த்தர் கொடுக்கிறேன் என்று சொல்றார். ஏனென்றால் இந்த பூமியும் நிறைவும் கர்த்தருடையதுங்க. அவர் நிச்சயமா அவரை விசுவாசித்து கேட்கிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். ஆண்டவர் சொல்றாரு, அது நிலையா இருக்கிறது, அது என்னிடத்தில் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்றார். தேவனிடத்துல இருக்கும் பொழுது தேவனை விசுவாசித்து நீங்க கர்த்தரிடத்துல கேளுங்க, உங்களுக்கு ஐஸ்வர்யமும் நீதியும் எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிப்பார். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அது சொந்தமானது, கர்த்தர் பிள்ளைகளுக்கு கொடுப்பார். இன்றைய விசுவாசிங்க, ஏசப்பா எனக்கு கொடுத்தார், என் தேவைகளை சந்தித்தார், எனக்கு நீதி செய்தார் என்று கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். விசுவாசிங்க. நாம் ஜெபிக்கலாம். நேற்றும் இன்றும் மாறாத தெய்வமே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. கர்த்தாவே, ஐஸ்வர்யமும் ஆண்டவரே கனமும் நீதியும் என்னிடத்தில் உண்டே என்று அப்பா உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்க உரைத்த இந்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இதோ உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அநேக இடத்துல போய் அப்பா உம்மை விட்டு விலகி போயிருக்கலாம்ப்பா, விசுவாசம் இல்லாமல் வாழ்ந்திருக்கலாம், அநேக இடத்துல ஆண்டவரை ஏமாந்திருக்கலாம், நீதி இல்லை, ஐயோ என்னுடைய ஐஸ்வர்யத்தை பிடுங்கிட்டாங்களே என்று கூட அநேக நேரங்களில் கலங்கி இருக்கலாம்ப்பா. ஆனா இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை பார்த்து நீங்கள் வாக்கு கொடுத்ததற்காக ஸ்தோத்திரப்பா. ஆண்டவரே, இதோ ராஜா.
யாரெல்லாம் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் நீதிக்காக கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, ஐஸ்வர்யத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, அநேக தேவைகள் இருக்கு, அநேக வீடு கட்ட தேவையா இருக்கு, திருமணத்திற்கு தேவை இருக்கு, பிள்ளைகள் படிப்புக்காக, ஹாஸ்பிட்டலுக்காக, இப்படி அநேக தேவைகள் இருக்கிறது என்று அப்பா அநேக ஐஸ்வர்யத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அன்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே நீங்கள் இரக்கம் செய்து ஆசீர்வதித்து கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய பிள்ளைகள் விசுவாசத்தோடு கேட்டு ஆண்டவரே உம்மை நம்பும் பொழுது அவைகளை நீங்கள் கொடுத்தீங்க என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம் அப்பா. இப்பொழுதே ஆண்டவரே இதை பார்த்து கேட்டு உம்மை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஐஸ்வர்யத்தையும் ஆண்டவரே கனமும் நீதியும் நீங்கள் கொடுத்து ஆசீர்வதித்த தயவு பாராட்டினதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். நீதியும் கனமும் ஐஸ்வர்யமும் கர்த்தரிடத்தில் இருக்குங்க. விசுவாசிங்க. Jesus with you. Jesus loves you. God bless you.